கூவத்தூர் கும்மாளம், கூவத்தூர் கூத்து அப்படின்னு அது சொல்லப்படக்கூடிய ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்ப மீண்டும் அது சர்ச்சையாயிருக்குது.
இந்த கூவத்தூர் விவகாரத்தை வந்து அது ஏதோ ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் இடையில் நடந்த அரசியல். இன்னைக்கு இத்தனை பெண்கள் பரிமாறப்பட்டார்கள், இத்தனை நடிகைகள் போனார்கள் வந்தார்கள், இதெல்லாம் விஷயம் அல்ல. இது எல்லாம் வந்து அதற்கு கொடுக்கப்பட்ட விலை, கொடுத்தவர் விலை கொடுத்தவர் யார், வாங்கியவர் யார், இவ்வளவு விலையும் கொடுப்பதற்கு காரணம் என்ன? அப்ப இவ்வளவு நாளும் நான் அந்த கூவத்தூர் ரகசியத்தை உடைத்து விடுவேன் உடைத்து விடுவேன்னு ஜகாவை அப்படியே வீடு கட்டிக்கிட்டு இருந்த கருணாஸ் இன்னைக்கு வந்து வாயை பொத்திட்டு சொன்னவர் மீது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாருன்னா அதுக்கு என்ன பொருள்? edapadi palanisamy திடீர்னு அவர் செய்தார், sasi kala செய்தார். நீங்க வந்து இந்த குதிரை பேரம், ஆட்சி கலைப்பு, இந்த எம்எல்ஏக்களை கொண்டு போய் தனியாக வைத்து அவர்களை குஜாலாப்படுத்தி அவர்களை வந்து பாதுகாப்பது எதுக்கு பாதுகாக்கிறீங்க? அப்ப யாரிடமிருந்து பாதுகாக்கிறீர்கள்? உங்களை வட்டமடித்த வல்லூர் எது? எப்படி இவருக்கு வந்து முன்கூட்டியே இவர் குற்றவாளி ஆவார்னு சொல்லி தீர்ப்பு தெரிஞ்சுது? ஓபிஎஸ் இபிஎஸ் கைபிடித்து நீங்க ரெண்டு பேரும் என் கட்டுப்பாட்டுக்குள் இருங்கள் அப்படிங்கிற நிகழ்வை எல்லாம் இந்த நாடு பார்த்துச்சு. இந்த இந்தியாவை பிரிப்பதே இந்த நூல்தான். இந்த நூலளவு வித்தியாசத்தில் தான் ஒட்டுமொத்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பார்ப்பனர் அல்லாத மக்கள் எல்லாம் அரசியலுக்குள் வந்தவுடன் அரசியலே சாக்கடையாகி விட்டதுன்னு சொன்ன ஒரு பாப்பான திமிர்தான் இவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமான வேலைகளை எல்லாம் செய்தார்கள். இது சாக்கடைன்னு நீ சொன்னல, jayalalitha இருக்கும்போது சொல்லியிருக்க வேண்டியதானே. நான் என்ன சொல்றேன், நீ ஒரு குற்றவாளின்னு சசிகலாவை பார்த்து நீ சொன்னல முன்கூட்டியே, அதே மாதிரி நீ ஒரு ஆருடம் பார்த்து ஒரு அக்யூஸ்ட் ஒண்ணு நீ எப்படி ஆட்சியில் இருக்கலாம்னு jayalalitha இருக்கும்போது கேட்டிருக்கலாம் இல்லையா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். கூவத்தூர் கும்மாளம், கூவத்தூர் கூத்து அப்படின்னு அது சொல்லப்படக்கூடிய ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்ப மீண்டும் அது சர்ச்சையாயிருக்குது. இப்போ ஏ வி ராஜு வந்து சொல்றார், வெங்கடாச்சலம் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ வந்து அதிமுக எம்எல்ஏ விமர்சிக்கிறதுக்காக அவர் எழுத்து விடுறார், திரிஷா மேட்ரு அது இதுன்னு பேசி அது பெரிய சர்ச்சையாகி திரிஷாவே வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், நடவடிக்கை எடுத்துருவேன்னு சொன்ன உடனே சொன்ன ஏ வி ராஜு மன்னிப்பு கேட்டார். ரொம்ப சோகத்தோட அவரு வீடியோ போட்டார். கருணாஸ் அவர் கோத்து விட்டுருந்தார். கருணாஸ் வந்து இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் போய் வழக்கு கொடுத்துருக்கிறார். அதை பத்தி கருத்து சொல்லுங்கன்னா நான் அதை மேற்கொண்டு நான் பேச விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு போறார். அதோட முடிஞ்சு போயிருக்கணும். மன்சூர் அலிகானே வந்து கண்டனம்லாம் தெரிவிக்கிறார், திரிஷாவுக்காக பேசுறார். அதோட முடிஞ்சு போயிருக்கணும். ஆனா சர்ச்சை ஆகிட்டே இருக்குது. அவ்வளவு தூரம் பேச வேண்டிய விஷயமா அது? இப்ப நடிகையில கூட்டி கொடுத்தாங்க, இதெல்லாம் அவர் பேச வேண்டிய விஷயமா அது?
இது வந்து தனிப்பட்ட இரு நபர்கள் குறித்தது அல்ல. ஏழு வருடத்துக்கு அப்புறம் இந்த பிரச்சனையை தோண்டி எடுக்க வேண்டுமா அல்லது பேச வேண்டுமா அப்படிங்கிறது தோண்டி எடுப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏ வி ராஜு உருவாக்கி இருக்கிறாரே தவிர, அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க சம்பவம்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அது ஏடிஎம்கேக்காரங்களே வெளியே சொல்றது கூச்சப்படுறாங்க, நீங்க வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றீங்க.
இன்றைய செய்தி நாளைய வரலாறு, நேற்றைய செய்தி இன்றைய வரலாறு, இதுதான் தத்துவம்.
நாளைய வரலாறு.
இப்ப அதாவது பானிபட்டு யுத்தம் எங்கே நடந்தது, இப்ராஹிம் லோடிக்கும் பாபரினுடைய படைக்கும் இடையிலே நடந்ததுன்னு டேட்டு எல்லாம் சொல்லி ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த நிகழ்ச்சி மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை, ஒரு பிரளயத்தை இந்திய வரலாற்றில் ஏற்படுத்தியது. அதை நீங்க இந்த வருஷத்து எட்டாம் கிளாஸ் பாடத்திலையும் இருக்கும், அடுத்த வருஷத்து எட்டாம் கிளாஸ் பாடத்திலையும் இருக்கும், அடுத்த வருஷத்து பிள்ளையும் படிக்கும். அப்ப வருஷ வருஷம் படிச்சாலும் நிகழ்வு மாறப்போறதில்லை. அதிமுகவின் வரலாற்றில் அசைக்க முடியாத, அழிக்க முடியாத ஒரு மாபெரும் வரலாற்று நிகழ்வு இன்னைக்கு இவங்க கிளறி விட்டுருக்காங்க. இத வந்து இன்னைக்கு
நான் என்ன கேட்கிறேன்னா, அது ஒரு அரசியல் நெருக்கடி. ஒரு பக்கம் ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்துறாரு, உண்ணாவிரதம் இருக்கிறாரு, எம்எல்ஏக்கள் எல்லாம் அவரை நோக்கி ஓட போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வரும்போது சசிகலாவை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. ஏதோ ஒரு வகையில கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிற வகையில எம்எல்ஏக்கள் எல்லாம் கூட்டு போறாங்க. கூட்டு போய் ஒரு ரிசார்ட்ல வச்சு இது எல்லா இடங்களையும் நடக்கிறது தானே. கட்சியை காப்பாத்துறதுக்காக, எம்எல்ஏ காப்பாத்துறதுக்காக பலரும் செஞ்சது தானே.
இன்னைக்கு நடக்கிற இந்த பிரச்சனையில வந்து த்ரிஷாங்கிற நடிகையும் ஏ வி ராஜுங்கிற நடிகை அந்த நபரும், அந்த குறிப்பிட்ட அந்த அரசியல்வாதியும் அவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள், அவரை பற்றி ஒரு அவதூறு பரப்பி விட்டார், இப்படி அதை கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்க நடந்த அந்த கூவத்தூர் விவகாரத்தை வந்து அது ஏதோ வந்து ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் இடையில் நடந்த ஒரு அரசியல் போர் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு போயிடுறாங்க. அது அப்படி கிடையாது. இந்த அரசியல் நெருக்கடி ஏன் உருவாகிறது? ஒரு ரீஜனல் கட்சி, அதனுடைய தலைவி, தலைமை பொறுப்பில் இருந்தவர் நூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களை ஜெயித்து அறுதி பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்கிறார். ஆட்சி அமைத்து சில மாதங்களிலேயே இறந்து போகிறார் jayalalitha. சரி, இறந்து போனா என்ன பிரச்சனை? அந்த கட்சிக்குள்ள யார் வலுவாக தன்னுடைய அதிகார பலத்தோடு இருக்கிறார்களோ அந்த கட்சியை அவர்கள் தான் கையகப்படுத்த முடியும். அதுதானே அந்த அடிப்படையில் நம்ம எல்லோருக்கும் தெரிந்ததும், நான் பார்த்ததுக்கு பார்த்து கண்கூடாக தெரிந்ததும் sasi kala தான். சரிங்களா? அடுத்த கட்டமா sasi kala வருவார் என்பது jayalalitha இருக்கும் போதே நமக்கு தெ தெரிந்த ஒரு விஷயம்தான்.
ஆமா, அவங்க உடனே jayalalitha மாதிரி நெத்தியில பொட்டு வச்சுக்கிறது, ஜாக்கெட் போட்டுக்கிறது, கொண்டை வச்சுக்கிறது, பச்சை கலர்ல சேரீ கட்டிக்கிறது, அதே போல எல்லாரும் வரிசையா வந்து அம்மாவை jayalalithaa வை கும்பிட்டுட்டு அப்படியே sasi kala காலில் வந்து விழுந்து வணங்கிட்டு போனாங்க.
ஆமா, நான் வரலாற்று சம்பவம்னு சொன்ன மாதிரி அங்க ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்துச்சு. அம்மா காலில் விழுவது மாதிரி அங்க மத்தவங்க எல்லாம் விழுந்தாங்க jayalalitha காலில். இவர் தவழ்ந்து தவழ்ந்து,
ஏன் அவரே சொல்றாருங்க, தவழ்ந்து தவழ்ந்து தான் முன்னேறினேன்னு சொல்றாரு.
என்ன ஒரு பெருமிதம், அதாவது இது ஒரு பெருமையாடா அப்படின்னு சொல்ற மாதிரி.
எஸ்டிபிஐ மாநாட்டுல போய் சொல்றாரு, தவழ்ந்து தவழ்ந்து முன்னேறி வந்தேன்றாரு.
நீங்கள் தவழ்ந்து தவழ்ந்து தான் முன்னேறினீர்களா அப்படின்னா அப்படி இல்லை அப்படிங்கிற சரத்து தான் வந்து ஏ வி ராஜனுடைய பேச்சில் இருக்கிறது. அங்க வந்து பெண்கள் பரிமாறப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல். அங்க வந்து குத்தாட்டம் போட்டதை நம்ம பார்த்தோம்.
வீடியோலாம் வந்தது. சி வி சண்முகம்லாம் ஒரே டான்ஸ் போட்டுட்டு இருந்தாரு.
முதல்ல ஏன் பிரச்சனை ஏற்பட்டதுங்கிறத சொல்லிட்டு இதுக்கு அடுத்த கட்டமா வருவோம். அம்மாவின் வேஷத்தை தரிக்கிறார் சின்னம்மா என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்ட சசிகலா. அடுத்த கட்டமாக என்னிடம் பெரும்பான்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிரூபித்து முயற்சி பண்றார். அதாவது ஆட்சி அமைப்பதற்கு கோருகிறார். பார்ப்பன ஆளும் வர்க்கம் இதை விரும்பவில்லை,
அதிமுகங்கிற ஒரு கட்சி பலமா இருக்கிறத விரும்பல.
விரும்பவில்லை. எங்கள் கட்டுப்பாட்டில் அது வர வேண்டும். இந்த இது எங் இது எந்த பிரச்சனைன்னா, இது ஏதோ தமிழ்நாட்டுக்கும் அதிமுகவுக்கும் மட்டும் உள்ள பிரச்சனை அப்படி இல்லை. நீங்க வந்து இந்த குதிரை பேரம், ஆட்சி கலைப்பு, இந்த எம்எல்ஏக்களை கொண்டு போய் தனியாக வைத்து அவர்களை குஜாலாப்படுத்தி அவர்களை வந்து பாதுகாப்பது, எதுக்கு பாதுகாக்கிறீங்க? பருந்து வெட்டமிடும் போதுதான் கோழி குஞ்செல்லாம் அப்படியே அள்ளி வயிற்றுக்குள்ள அணைச்சிக்கிட்டு இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப யாரிடமிருந்து பாதுகாக்கிறீர்கள்? உங்களை வட்டமடித்த வல்லூர் எது? அதுதான் பாஜக. இன்னைக்கு இத்தனை பெண்கள் பரிமாறப்பட்டார்கள், இத்தனை நடிகைகள் போனார்கள் வந்தார்கள், இதெல்லாம் விஷயம் அல்ல. இது எல்லாம் வந்து அதற்கு கொடுக்கப்பட்ட விலை, கொடுத்தவர் விலை கொடுத்தவர் யார், வாங்கியவர் யார், அது பின்னாடி. இவ்வளவு விலையும் கொடுப்பதற்கு காரணம் என்ன? எந்த நிமிஷத்திலையும் உங்களை அடிச்சு நொறுக்கிறதுக்கு நான் பிளான் போட்டேன். பதினோரு எம்எல்ஏக்களோட ஓபிஎஸ் விரட்டி விட்டது யார்? ஓபிஎஸ் போய் நிக்கிறார். அது வந்து நான் சொல்லலை, நீங்க ரெக்கார்டு பூர்வமா குருமூர்த்தி சொல்லுகிறார். குருமூர்த்தி யாரு? அவர் ஒரு பத்திரிகையாளர் என்று அறியப்பட்டவர். அதான் அம்பானிக்கு எதிராக கட்டுரைகள் எல்லாம் எழுதி ரொம்ப பிரபல்யமானவர். அது அந்த காலம். அதுக்கு பிற்பாடு துக்ளக்கை கைப்பற்றுகிறார். துக்ளக்கு சோ செய்த வேலையை தான் செய்வதாக நினைத்து கொண்டு ராஜதந்திரம், இவர் வந்து ஒரு பார்ப்பன தந்திரத்தை செய்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, என்கிட்ட வந்து நின்னா இருந்த ஆளு நீ எல்லாம் ஆம்பளையாயா அப்படின்னு நான் கேட்டேன். யார? jayalalithaவால் அங்கீகரிக்கப்பட்டு முன்னாள் முதல்வர், தமிழ்நாட்டு மக்களை ஆட்சி செய்த ஒரு மக்கள் பிரதிநிதியை பார்த்து நீ ஆம்பளையா கேட்டிருக்கிறாரு. அப்படிங்கும்போது எவ்வளவு திமிர்! இதுதான் சொல்றேன், பார்ப்பன திமிர். இந்த அதிகார திமிரிலிருந்து ஒரு பத்திரிகைக்காரன், இன்னும் சொல்ல போனா ஒரு புரோக்கர் வேலை செய்யற நபர், அவர் இவ்வளவு திமிர திமிராக ஒரு மக்கள் பிரதிநிதியை சொல்றாரு. அவரு பதினோரு எம்எல்ஏக்களோடு போய் உட்கார்ந்து தர்ம யுத்தத்தை நடத்துகிறார். அதையும் நானே சொல்லி கொடுத்தேன். போயா போய் அங்க போய் உட்காரு, உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. இப்ப இந்த சீன் எல்லாம் இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போதுதான் இந்த அம்மா வந்து இருக்கிறவர்களை தக்க வைக்க வேண்டும்ங்கிறதுக்காக அவசர அவசரமாக கொண்டு போய் இந்த எம்எல்ஏக்களை பத்து பெண், மூன்று பெண் அமைச்சர்கள் போய் அடங்கிய மொத்தம் பத்து எம் பெண் எம்எல்ஏக்கள் உட்பட நூற்று அமைச்சர்களை அவங்கெல்லாம் வந்து நேரம் போகாம சமையல் செய்து கொண்டிருந்தார்கள்.
பெண் எம்எல்ஏக்கள் அமைச்சர்களை வச்சுக்கிட்டே இவ்வளவு கூத்து நடந்துட்டு இருக்கு.
அவர்களே சமையல் செய்து கொண்டு சினிமா பார்த்து கொண்டிருந்தார்கள்.
சினிமா பார்த்து கொண்டிருந்தார்கள்.
இதெல்லாம் எங்க இருந்து வருது? இப்ப இந்த தகவல்களை எல்லாம் இந்த ஏவி ராஜுவினுடைய விஷயங்கள் கிளப்பி விட போய் அதை டீட்டெயில்டா வந்து ரிப்போர்ட்டர் ரிப்போர்ட் பண்ணுகிறது. வந்து நாம உட்கார்ந்து புலனாய்வு செஞ்சு கொடுத்தோம் அப்படிலாம் இல்லை, ரிப்போர்ட்டர்ல வருகிறது. அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், அந்த பகுதியில் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து முடிந்த பிற்பாடு இதை யார் தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கருணாஸ் பேசிட்டு இருந்தார்.
இப்ப அவர் பேச மாட்டேன்றாரு.
ஆஹ் அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த இடம் இப்படி ஒரு இடம் இருக்கு, அங்க போனா எவனும் திரும்பி வர முடியாது அப்படின்னு திட்டத்தை வகுத்து கொண்டு போய் வச்சதே நான் தான் அப்படின்னு பேசினாரு. அப்படிலாம் இல்லை, அந்த ரெசார்ட் சி விஜயபாஸ்கரனுடையது, டாக்டர் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கருக்கு சொந்தமானது. இவர் என்ன வேலை பார்த்தார் அப்படிங்கிறத வந்து ஏ வி ராஜு சொல்கிறார்.
எல்லாருக்கும் போன் கிடையாது, ஆனா ஒரே ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட ஒரே ஒரு எம்எல்ஏக்கு மட்டும் போன் அனுமதிக்க,
சினிமா சம்பந்தமான ஒரே ஒரு எம்எல்ஏவுக்கு மட்டும்தான் அது யாரு? அப்ப இவ்வளவு நாளும் நான் அந்த கூவத்தூர் ரகசியத்தை உடைத்து விடுவேன் உடைத்து விடுவேன்னு ஜகாவை அப்படியே வீடு கட்டிக்கிட்டு இருந்த கருணாஸ் இன்னைக்கு வந்து வாயை பொத்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொன்னவர் மீது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னா அதுக்கு என்ன பொருள்? இந்த சாக்கடைக்குள்ள கிளற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உள்ளே என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கலைபகரம், அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு கேவலம் நடந்திருக்கிறதுங்கிறது மட்டும் உத்தரவாதமா தெரியுது.
அதை வச்சுதான் கருணாஸ் மிரட்டிக்கிட்டே இருந்தாரு.
ஆமா, போர்ட்டல்ல தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஐம்பது பெண்கள் வீதம், ஐம்பது துணை நடிகைகள் வீதம் பதிமூன்று நாட்களுக்கும் வெவ்வேறு பெண்கள் வந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பதிமூன்று, அதுல சில பேர் வந்து அங்கேயே தங்கி விட்டார்கள் அப்படின்னா பாத்துக்கங்க. கிட்டத்தட்ட five hundred plus tempo traveller night ஆயிட்டுன்னா ஒரு டெம்போ டிராவலர் மொத்தமா அவங்கள கூட்டிட்டு உள்ள போவோம், வெளியில வரும். இன்னைக்கு பல பேர் இந்த பிரச்சனை வெளியில வந்தப்போ வந்து நடிகைகளை எல்லாம் இப்படி பேசுகிறீர்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா அப்படி இப்படிங்கெல்லாம் பேசினாங்க.
இல்ல, அது ஒரு கேள்வி இருக்குது இல்லையா, நடிகைன்னா மொத்தமா தப்பா பேசுறது அப்படின்னு. இப்ப க நடிகை கஸ்தூரி கூட அதை வந்து ரொம்ப வருத்தத்தோட பேசியிருந்தாங்க. மொத்தமா நடிகைகளே ரொம்ப கேவலமா பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
யார் அப்படி தப்பா பேசுனா? எல்லா நடிகைகளையும் தப்பாக மொத்தமா தப்பா பேசுறீங்க அப்படி இல்லையே. முதல்ல நடிகை கஸ்தூரி பேசும்போது இந்த தகவல் வெளியில வரல, நடிகை கஸ்தூரி பேசியதற்கு பிறகுதான் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஐநூறு நடிகைகள் கிட்டத்தட்ட தோராயமாக ஐநூறு பேர் சென்றார்கள்ங்கிற தகவல் அதுக்கு முன்னாடி வரல வரல. இந்த அம்மா அப்போ எல்லா நடிகைகளையும் நீங்கள் இப்படி பேசுகிறீர்கள்னு சொல்லுது, அதுதான் பொதுமை, அவர்கள் தான் பொதுமைப்படுத்தினார்களே தவிர எல்லா நடிகைகளையும் பேசவில்லை. ஒரு நபர் போகிற போகில் த்ரிஷாவை பேசிவிட்டு போகிறார், நீங்க அதுக்கப்புறம் அவருக்காக நான் பேசுகிறேன்னு சொல்லி நான் வாலண்டியராக வண்டியில் ஏறுகிறேன், வக்கீலாக வாதாடுகிறது.
தன்னையும் சேர்த்து அது அப்படி ஒரு களங்கமாகுது, சினிமா என்னுடைய குடும்பம் அப்படிங்கிற அர்த்தத்துல கூட அவங்க சொல்லலாம். ஆனா ஒரு எடப்பாடி முதல்வராக மாறிய இடம் இவ்வளவு ஒரு அசிங்கமான ஒரு சூழல் அப்படின்றத வந்து நினைவு கூர்வது அப்படின்றது எடப்பாடிக்கு சங்கடத்தை ஏற்படுத்து.
ரொம்ப மூடு மந்திரமாக அதை மூட நினைக்கிறார்கள். நீங்க ஒரு குறிப்பிட்ட நடிகையின் பிரச்சனையாகவோ அல்லது நடிகர்களின் பிரச்சனையாகவோ அதை ஆக்குவது என்பது பால வேற பக்கம் அடிச்சு திருப்புறது. அங்க நடந்தது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை.
jayalalitha எப்படி மறைந்தார் அப்படிங்கிறதே எங்களுக்கு மிஸ்ட்ரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கட்சியின் தலைவிங்க, ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கிற அளவிற்கு வாழ்ந்தவர் திடீர்னு எழுபத்தைந்து நாட்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வைக்கப்பட்டு சத்தம் இல்லாமல் மெயின்டைன் பண்ணப்பட்டு மறைந்திருக்கிறார். அது என்ன காரணம்னு அதுக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு அதுக்காக இன்வெஸ்டிகேஷன் நடத்துறதுக்கு இன்னொரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னு சொன்னா இது எந்த ஜனநாயக நாட்டில் நம்ம வாழுகிறோம்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதே மாதிரி jayalalitha எப்படி மர்மமான முறையில் இறந்தாரோ அதே மாதிரி ஜனநாயகம் கொல்லப்பட்ட இடம் நான் சொல்றேன் அந்த இடத்தை, அதை குறித்து ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
ஜனநாயகம் கொல்லப்பட்ட இடம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதை தாண்டி அதிமுகங்கிற கட்சியை வந்து பிராண்ட் பண்ணி இது பாருங்க, இந்த மாதிரி பாலியல் ரீதியா ஒழுக்கக்கேடான கட்சி, இந்த மாதிரி கூத்தடிச்சுது அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு இது பயன்படுகிறது. எதிர்கட்சிகள் திட்டமிட்டு இதை பிரச்சாரம் பண்றாங்க.
அது நிறைய பேர் சொல்றாங்க, அம்மா மட்டும் இருந்திருந்தா இன்னைக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்குமா?
உண்மைதானங்க, அம்மா இருந்திருந்தானே அந்த பிரச்சனை நடந்த.
அம்மா கட்சியை கைப்பற்றுகிற காலகட்டத்திலும் கூட இதே மாதிரியாக பல சம்பவங்கள் நடந்தன அப்படின்னு நான் சொல்லல. அந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது என்று சொல்லி பின்னாடி வந்து ஆட்டோ சங்கர் தன்னுடைய பயோகிராபியை எழுதி வைக்கிறார். எண்பதுகளின் இறுதியில் ஆட்டோ சங்கர் தன் வரலாற்றை வந்து நக்கீரன்ல தொடரா எழுதுறாரு. அதுல அவர் பெண்களை கடத்தியது, பெண்களை சார்ந்த வந்து விஷயங்களை எல்லாம் பல மந்திரிகளுக்கும் தான் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தங்கிற டீட்டெயில் முதற்கொண்டு அதில் பதிவு செய்திருக்கிறார். அதில் பல நடிகைகளின் பெயர்களும் அதில் பேசப்பட்டிருக்கிறது. அது எம்ஜிஆர் காலத்திலிருந்தே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நடிகை ராதா அம்பிகா அவர்கள் பேர்ல தோட்டம் எம்ஜிஆர் கொடுத்தார். ஏன் கொடுத்தாரு, எதுக்கு கொடுத்தாரு?
அன்பின் காரணமாக கொடுத்துருக்கலாம். வளர்ந்து வருகிற நடிகைகள் அப்படிங்கிற வகையில அவங்களும் தன்னுடைய சொந்த ஊர்க்காரங்க, மலையாள மலையாளி தேசத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, அப்படி பாசத்துல கூட கொடுத்துருக்கலாம். ஏஆர்எஸ் கார்டன் இன்னும் இருக்குது. அது
நானும் இதை எதுவும் தப்பாவே நினைக்கல, நீங்களும் தப்பா நினைக்காதீங்க அப்படிங்கிற அளவோட இதை நாம எதுக்கு சொல்ல வரோம்னா, இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் மிக்க கட்சி ஏதோ இன்னைக்கு திடீர்னு பாலியல் விவகாரங்கள், பெண்கள், நடிகைகள் அதெல்லாம் கிடையாது. நடிகர் நடிகையால் உருவாக்கப்பட்ட கட்சின்னு அது ஏதோ எம்ஜிஆர் jayalalitha மட்டும் இல்ல, அங்கே பல நடிகர் நடிகைகளுடைய பங்களிப்பு அந்த கட்சிக்குள் இருந்திருக்கிறது. அதுக்கான ஆதாரம் நக்கீரன்ல வெளிவந்த தொடராக வெளிவந்த ஆட்டோ சங்கரினுடைய வரலாறு இருக்கிறது. அது போக எம்ஜிஆரினுடைய செயல்பாடு இருக்கிறது. இன்னைக்கு நிகழ் நடந்த இந்த நிகழ்வையும் நாம் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்குது. இது ஏதோ இன்னைக்கு திடீர்னு edapadi palanisamy திடீர்னு அவர் செய்தார் அல்லது sasi kala செய்தார் அப்படி எல்லாம் இல்லை, இதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னொன்னு, எல்லா பெண்களையும் அல்லது எல்லா நடிகைகளையும் கஸ்தூரி சொல்றது மாதிரி நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு செய்யவில்லை.
ஆளுங்கட்சியாக இருந்த கட்சி திடுதிப்புன்னு ஒரு ஒரு பரிதவிப்பான நிலைமைக்கு வந்துடுச்சு. கட்சியை காப்பாற்றணும், ஆட்சியை காப்பாற்றணும், அதிகாரத்தை காப்பாற்றணும், அதுக்காக பல்வேறு சமரசங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழல்ல, ஒரு இக்கட்டான நெருக்கடியில அதெல்லாம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சாதாரண எடுத்துக்க முடியாது. அதை
அது எப்படி நீங்க சாதாரண, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் கட்சியே உடைகிறது உடைகிறதா யாரால் உடைகிறது?
இல்ல கட்சியே உடையுதுங்க, ஆட்சி போகுது.
அதை தான் நான் முதல்ல சொல்றேன். இந்த குதிரை பேரம் யாரால் நிகழ்த்தப்பட்டது அப்படின்னா அதிமுகவால் நிகழ்த்தப்பட்டாலும் அதிமுக கட்சியை உடைக்கிற சக்தியாக மேலிருக்கிற பார்ப்பனிய அதிகார வர்க்கம், குறிப்பா வந்து பாஜக என்கிற கட்சி இருந்து அந்த வேலையை செய்கிறது. சாதாரண ஒரு புரோக்கரா இருக்கக்கூடிய குருமூர்த்தி சொல்கிறார், நான் இப்படி செய் இப்படி செய்யின்னு சொன்னேன். கவர்னர் லீவ் எடுத்துட்டு போயிட்ட போயிட்டாருங்க ராம்மோகன் ராவு. இந்த அம்மா அக்ரஹாரா சிறைக்கு செல்கிற வரை அப்படியே அது மெயின்டைன் பண்ணப்படுது. இன்னொன்னு, இதே குருமூர்த்தி வந்து தன்னுடைய ஒரு பேச்சில் சொல்கிறார், துக்ளக் ஆண்டு விழாவில், குற்றவாளியாக இருக்கிற ஒரு பெண், ஒரு தீர்ப்பு வருகிற ஒரு பெண், எனக்கு தெரியும் இவங்க இவங்க வந்து குற்றவாளியாக தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புள்ள ஒரு பெண், எப்படி நீங்க இதை வந்து அமைச்சராக முடியும்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி இவருக்கு வந்து முன்கூட்டியே இவர் குற்றவாளி ஆவார்னு சொல்லி தீர்ப்பு தெரிஞ்சுது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது இல்லையா? ஒருவேளை உங்களுக்கு தீர்ப்பு தெரியும்னா அக்யூஸ்ட் ஒன் jayalalithaவே குற்றவாளின்னு உங்களுக்கு தெரியாதா? சசிகலா மட்டும்தான் குற்றவாளியா?
jayalalitha இறக்குற வரைக்கும் தீர்ப்பு வரல.
அந்த தீர்ப்புக்கு முன்னாடியே எனக்கு தெரியுங்கிறாரே. சசிகலா மீது தீர்ப்புக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும்னா jayalalitha குறித்தும் உங்களுக்கு தெரிந்திருக்கும் இல்லையா? அப்போ இன்னொன்னு, இந்த விவகாரத்தை நீங்க மறுபடியும் மறுபடியும் குருமூர்த்தியினுடைய பேச்சை பாருங்க. பாண்டேவன் நின்று என்னிடம் கேட்கிறார், சின்னம்மா அம்மா இல்லையா அப்படின்னு கேட்கிறார். ஒண்ணா அப்படியா, எனக்கு தெரியல எனக்கு தெரியல அப்படிங்கிறார். இது எவ்வளவு எகத்தாளம் நடந்து முடிந்த அந்த அத்தனை விவகாரத்துக்குள்ளேயும் இவர்கள் எப்படியெல்லாம் விளையாடி இருக்கிறார்கள். அப்படியே ஒரு நாடகம் மாதிரி. கடைசியில அதே கவர்னர் வந்து இவங்க ரெண்டு பேரும் இவர்களை கொண்டு கொண்டு போய் அடைச்சதுக்கு அப்புறம், அதாவது சசிகலாவையும் அவரது சகோதரியையும் கொண்டு போய் சிறையில் அடைத்ததற்கு பிற்பாடு ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் கைபிடித்து கொடுத்து வைத்து, நீங்க ரெண்டு பேரும் என் கட்டுப்பாட்டுக்குள் இருங்கள் அப்படிங்கிற நிகழ்வை எல்லாம் இந்த நாடு பார்த்துச்சு. அதுக்கு அப்புறம் தானுங்க இந்த தமிழ்நாடு ஒட்டு மொத்தமாக அடவு வைக்கப்பட்டது. நான் சொல்றேன், திராவிடம்ங்கிற பேருக்குள்ள jayalalitha என்கிற பார்ப்பன பெண் வந்து உட்கார்ந்த போது கூட இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு சோகத்தை இந்த நாட்டு மக்கள் சந்திக்கவில்லை.
இபிஎஸ் ஓபிஎஸ் தான் மொத்தமா
மொத்தமா எழுதி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டின் எல்லா உரிமைகளையும் எடுத்து கொடுத்தாங்க. டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு பொதுப்பணித்துறைக்கான அந்த தேர்வுகள்ல கூட நீங்க வந்து வெளிமாநிலத்துக்காரர்கள் வந்து எழுதலாம். எவ்வளவு ஒரு கேவலம். உதய் மின் திட்டத்துல இருந்தா போட்டு எங்க காட்டுறியோ அங்கெல்லாம் போடுறேன்.
சிஏஏ என்ஆர்சி எல்லாமே
சிஏஏ என்ஆர்சி இன்னைக்கு வந்து நான் வந்து தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்டெடுக்க போகிறேன் அப்படின்னு இன்னைக்கு தான் காலையில அப்படியே வட்ட திறந்து வச்சிருக்காப்புல. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கூத்து. அப்ப நான் அதான் சொல்றேன், இங்கே சசிகலா ஓபிஎஸ் இவர்களெல்லாம் இங்கே ஒரு குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய குற்றச்சம்பவம் அந்த இடத்தில் நடந்திருக்கிறது. இதற்கு மூல காரணமாக ஒரு கட்சி இருக்கிறது, அதுதான் பார்ப்பனிய ஜனதா கட்சி.
துக்ளக் ஆண்டு விழாவில் அவர் சொல்றார், திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சாக்கடையோடும் நாம கூட்டணி வைத்துக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். கேள்வி என்னன்னா, சசிகலாவோடு கூட்டணி வைப்பது அவங்களையும் உங்களோட சேர்த்துக்கிறீங்களே என்பது குறித்த கேள்வி. அதுக்கு சொல்றாரு, சாக்க சாக்கடையோடும் அப்படின்னு சொல்றாரு.
எந்த சாக்கடையோடும்
jayalalitha செய்த அத்தனை குற்றத்திற்கும் சசிகலா உடந்தையாக இருந்திருக்கிறார். குற்றத்தின் மூல மூலம் வந்து jayalalitha தான்.
jayalalitha தான்.
ஜெயலலிதாவுக்காக தான் சசிகலா வேலை செஞ்சாங்க. அதிகாரத்திலிருந்து jayalalitha தான்.
இது ஒரு கிளை சாக்கடை, அது மொத்த கூவம்.
ஆனா jayalalitha சாக்கடையா தெரியல, சசிகலா எப்படி சாக்கடையா தெரியறா?
ஏன்னா அது ஒரு நூலளவு வித்தியாசம்தான். இந்த இந்தியாவை பிரிப்பதே இந்த நூல்தான். பார்ப்பனர் அல்லாத மக்கள் எல்லாம் அரசியலுக்குள் வந்தவுடன் அரசியலே சாக்கடையாகி விட்டதுன்னு சொன்ன ஒரு பாப்பார திமிர்தான் இப்படி வந்து ஒரு ஓபிசி வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து சாக்கடைன்னு சொல்றேன். நான் வந்து அவர்களை வக்காலத்து வாங்க வரல. நீங்க ஓபிஎஸ் எந்த இபிஎஸ் ஓபிஎஸ் இவர்கள் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்ததற்கு என்ன காரணம், இவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமான வேலைகளை எல்லாம் செய்தார்கள், இதையெல்லாம் ஆராய்ச்சி செய்து ரெண்டாவது இது சாக்கடைன்னு நீ சொன்னல, jayalalitha இருக்கும்போது சொல்லியிருக்க வேண்டியதானே. நான் என்ன சொல்றேன், நீ ஒரு குற்றவாளின்னு சசிகலாவை பார்த்து நீ சொன்னல முன்கூட்டியே, அதே மாதிரி நீ ஒரு ஆருடம் பார்த்து ஒரு அக்யூஸ்ட் ஒண்ணு நீ எப்படி ஆட்சியில் இருக்கலாம்னு jayalalitha இருக்கும்போது கேட்டிருக்கலாம் இல்லையா? முடியுமா உன்னால்?
இவ்வளவு விமர்சனத்துக்கு பிறகு, இது போல சர்ச்சையானதுக்கு பிறகு இப்போதும் டிடிவி பிஜேபியோட போய் சேருது, சசிகலா பிஜேபியோட போய் சேர்றாங்க, ஓபிஎஸும் பிஜேபியோட போய் சேர்றாரு.
கொள்கை கோட்பாடுகள் அற்று பார்ப்பனியத்தின் தேவைக்காக உருவாக்கப்பட்டவர்கள், அதாவது உடைந்து சிதறியவர்கள் மீண்டும் ஒன்றாக ஒரே ஈர்ப்பு விசையின் காரணமா ஒன்னா போய் இணைஞ்சுக்கிடுறது இருக்கு இல்லையா? அதாவது சிதைவு மறுபடி இணைவு, இதெல்லாம் வந்து கேலக்சியில மட்டும் நடக்காது, இந்த மாதிரி கட்சிகளுக்குள்ளேயும் நடக்கும். அதற்கு காரணம் என்ன? சிறு துகள்கள், தனிப்பட்ட சு ஈர்ப்பு விசை அற்றவர்கள். இதுக்கு காரணம், இதை நான் என்ன சொல்றேன், ஈர்ப்பு விசைன்னு எதை சொல்றேன்னா கொள்கை கோட்பாடு அற்றவர்கள் இப்படி மீண்டும் போய் இணைய வேண்டியதுதான். உங்களிடம் அதிகாரமோ உங்களுடைய எதிர்த்து போராடும் போர்க்குணமோ, ஏன்னா அந்த போர்க்குணம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானதுங்க. தனிப்பட்ட நபரிடம் கூட போர்க்குணத்தை பார்க்கலாம். தன்னுடைய பிரச்சனைக்காக அப்படி எழுந்துச்சு கடைசி வரல அவன் போராளி நிற்பான், அவன் அடிக்கணும் சண்டை போடணும் அவசியம் கிடையாது. இவர்கள் ரவுடியா இருப்பாங்க, எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான அதிகாரத்தின் நசுக்குதலுக்கு அடிஞ்சு அடிபணிஞ்சு போயிருவாங்க. ஏன்னா அவர்களிடம் பணம், வசதி, அந்தஸ்து எல்லாம் இருக்கிறது. அதனாலதான் சசிகலா தோற்று போனார்.
இல்ல, அவர் சத்தியம் பண்ணிட்டு தானே போனாங்க, நான் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களே.
சூத்திரர்களின் சத்தியத்துக்கு அர்த்தம் இல்லை என்பது நிகழ்கால சாட்சி தான் அது. நான் தான் சொல்றேன், பார்ப்பன பிராமினிக்கல் பியூரோக்ரஸி இருக்கு இல்லையா, அதனுடைய அது ஆட்டி வைக்கிற இடத்தில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதான் வேற வழியே கிடையாது. இவர்களுக்கு தத்துவமே கிடையாது.
ஏன் இவர்களுக்கு ஒரே குல வைரியாக, ஒரே எதிரியாக கலைஞர் அவருடைய குடும்பம் திமுக இருக்கிறதுன்னா அவர்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, அது தெள்ள தெளிவாக எதிரில் இருக்கிறது. மற்றது எல்லாம் எங்க அடிச்சு விரட்டினாலும், தாய் எத்தனை முறை மிதித்து அல்லது விரட்டி விட்டாலும் வேறு வழி தெரியாமல் அம்மா என்னை விட்டுட்டு போயிறான்னு காலை கட்டி கொள்கிற குழந்தையை போல பார்ப்பனியத்திடம் போய் இவர்கள் சரணடைந்து விடுவார்கள். இதுக்கு வந்து அதிகாரமோ இதுக்கு பணமோ வேலை செய்யாது. ஏனென்றால் அந்த நூலின் பலம் அவ்வளவு பெரியது. எம்ஜிஆர் ஒரு தீர்க்கதரிசி. அதனாலதான் வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் மாதிரியான ஆட்கள் வருவார்கள் என்று தெரிந்து முன்கூட்டியே அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு அப்படின்னு சொல்லி எழுதிட்டு போயிட்டாரு. இருக்கிற ரத்தத்தை எல்லாம் துரத்திக்கு விட்டுட்டு கூட மானத்தை விட்டவர்கள் ரத்தத்தை விடுவதற்கு என்ன, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவர்கள் தொடர்ந்து இயங்குவார்கள். சோ இந்த நிகழ்வுகளை எல்லாம் வந்து ஏதோ ஒரு தனிப்பட்ட நடிகைக்குள்ள பிரச்சனை, இது வந்து ஏ வி ராஜு அவருடைய பிரச்சனை, வெங்கடாச்சலத்தோட பிரச்சனை, அல்லது கஸ்தூரி இதை பேசிவிட்டார், இப்படி பேசுவதிலிருந்து தவிர்த்து இது பாஜக அதிமுக என்கிற இரு பெரும் சக்திகள், அதற்கு மேல் இருக்கிற பார்ப்பனியம், இது எல்லாம் சேர்த்து நடத்திய ஒரு கேலி கூத்தான நிகழ்ச்சி. இது வந்து ஜனநாயக படுகொலை. உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இன்வெஸ்டிகேட் பண்ணி வெளியில கொண்டு வரணும். இதுதான் ஒவ்வொருத்தரும் சொல்ல செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி.
இத்தனையும் தாண்டி இந்த சமூகம் இயங்கி கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி இத்தனை துயரங்களையும் கடந்துதான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆனாலும் இது போன்ற துயரங்கள் இனி வரக்கூடாது என்பதற்காக தான் அந்த உரையாடல் அமையும் நினைக்கிறேன். அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.